காசு பணம் பொருளாதாரம் ஜாதக ரீதியா ஜோதிட ரீதியா யாருக்கு வரும் யாருக்கு வராது. ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, அதுல இருந்து கேஸ் ஏஜென்சி, அடுத்து வந்துட்டு ரியல் எஸ்டேட், அடுத்து வந்துட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போறாங்க, அடுத்து ஜவுளி நகைக்கடை, இப்படி எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவங்க ஒவ்வொரு டைமும் வந்து பேர் வைக்கிறதுக்காக வருவாங்க. வரும்போதெல்லாம் நான் பார்ப்பேன். இப்ப ரிஷப லக்னம் துலா லக்னம்னு எடுக்கும்போது இங்க சனி பகவான் மட்டும்தான் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். குரு திசை முடியிற வரைக்கும் எப்ப சனி திசை வரும்ன்றதுக்காக வெயிட் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த திசை நல்லதை செய்யணும் அப்படின்ட்டு இருக்கு. சரி, குரு திசை அப்படின்னும் போது பதினாறு வருஷமா அந்த மனிதர் வந்து நலிஞ்சு போவாருன்னா அதுலயே வந்துட்டு ஒரு மிட் பாயிண்ட் அப்படின்ட்டு ஒரு காலகட்டம் இருக்குது. குரு வந்து லக்னத்தை பார்ப்பாரு, இல்ல அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. இந்த மாதிரி அந்த லக்னம் ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்றது ஒன்று கொண்டு தொடர்பு இருக்கும்போது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, உயிர் ஸ்தானம் அப்படின்னு உட்காந்து திசை நடக்கும்போது அவர்களுக்கு எந்த ஒரு ஆயுள் பிரச்சனையும் வராது. இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் அந்த நட்சத்திரக்காரர்களை பாத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுள்.
இப்போ அந்த கிரகத்துக்கு உரித்தான கலர்ஸ் நம்ம பயன்படுத்துறதுனால கிரகம் எப்படி சார் ஆக்டிவேட் ஆகும்?
குரு அந்த பிளானட் வந்து எடுக்கும்போது அந்த பிளானட்டோட கலரே பாத்தீங்கன்னா அந்த சாண்டில் கலர்ல தான் இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பணத்தை தேடி பலர் போனாலும் சிலரை நாடி பணம் போகுதே, அவங்க ஜாதக அமைப்பெல்லாம் எப்படிதான்ப்பா இருக்கும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தருமபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், சிலர் பாத்தீங்கன்னாக்கா வாழையடி வாழையா பணக்காரர் அப்படிங்கிற ஒரு இதுலயே இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவுதான் உழைத்தாலும் கூட பணம் அப்படிங்கிறது காணல் நீரா எட்டாக்கனியாதான் சார் இருக்கு. இந்த ரெண்டு ஜாதக அமைப்பும் எப்படிதான் சார் இருக்கும்?
ஓகே மேம், அதாவது இப்போ மனிதர்களுடைய வாழ்க்கையில இன்றியமையாதது வந்துட்டு அந்த பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த பொருளாதாரம், காசு பணம் பொருளாதாரம் தான் எல்லாரும் மக்களுமே நினைக்கிற ஒரு விஷயம். இந்த காசு பணம் பொருளாதாரம் அப்படின்ற விஷயத்துல நல்லா வந்து நம்மளுக்கு ரெகுலரா வந்து ரொட்டேஷனுக்கும் சரி, ப்ளஸ் வந்து நான் சொத்து வாங்கணும், நான் கார் வாங்கணும், இந்த மாதிரி அனைத்து விஷயத்துக்கும் பணம் என்ற ஒரு பொருளாதாரன்றது வந்து நல்லா வந்துட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்கிற மாதிரி இருக்காது. ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்ம அதெல்லாம் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுக்க வேண்டிய கூடியது வந்து அந்த தைரியலட்சுமி அப்படின்றது அந்த மகாலட்சுமியோட அம்சத்துல வந்துடும். ஸோ அப்போ அந்த காசு பணம் பொருளாதாரம் ஜாதக ரீதியா ஜோதிட ரீதியா யாருக்கு வரும் யாருக்கு வராது அப்படின்ற எல்லாருமே உழைக்கிறாங்க, எல்லாம் உழைக்க தயார். அது வந்து ஸ்மார்ட்டா உழைக்கிறாங்களா, ஹார்ட் ஒர்க் பண்றாங்களா, எப்படி பண்ணாலும் சரி, இந்த பணம் அப்படின்ற ஒரு கா விஷயம் வந்துட்டு அவங்களுக்கு நல்லா வந்துடணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கறது.
அதுல ஜாதக ரீதியாக ஒவ்வொரு கட்டத்தை நம்ம பார்க்கும்போது, நான் ஒரு சில ஜாதகங்கள் வரும்போது பார்ப்பேன், எங்க ஏரியாவில் வந்து யார் பிக் ஷாட் அப்படின்னு பார்ப்போம். அவங்களுடைய ஜாதகம் ஒரு காலகட்டத்தில் வரும்போது அந்த ஜாதகத்தை தனியாக எடுத்து வச்சு ரிசர்ச் பண்ணுவோம். ஏன் இவங்களுக்கு வந்து பணம் மேலும் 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 வந்துட்டே இருக்குது, ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, அதுல இருந்து கேஸ் ஏஜென்சி, அடுத்து வந்துட்டு ரியல் எஸ்டேட், அடுத்து வந்துட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போறாங்க, அடுத்து ஜவுளி, நகைக்கடை, இப்படியெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவங்க ஒவ்வொரு டைமும் வந்து பேர் வைக்கிறதுக்காக வருவாங்க. வரும்போதெல்லாம் நான் பார்ப்பேன். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அவர்களுடைய ஜாதக கட்டம் ரெண்டு விஷயமா இருக்குது. ஒண்ணு, அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, அவருக்கு என்னப்பா சுக்கிர திசை நடக்குது, இந்த சுக்கிர திசையில அவர் வந்து லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிப்பாரு அப்படின்னுவாங்க. இன்னொரு ஒரு சிலர் வந்து குரு திசை அப்படின்வாங்க. ஆக்சுவலா வந்துட்டு குரு திசை சுக்கிர திசையோட நான் பார்த்த வரைக்கும் இந்த சனி திசையில வளர்ந்தவங்க மிகப்பெரிய அளவுல வந்துட்டு கோடீஸ்வரர்களா வளர்ந்திருக்காங்க. அதாவது சுக்கிர திசையில குரு திசையில பொருளாதாரம் வந்தாலே அடுத்த திசையில பொருளாதாரத்தை இழந்தவங்களை பார்த்திருக்காங்க. ஆனா சனி திசையில வந்த பொருளாதாரன்றதை வந்துட்டு அது ஸ்டேபிளா அவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஒரு பர்மனண்டான தொழிலையும் ஒரு அசை அசையாத அந்த சொத்துக்களையும் வந்து உங்களுக்கு நிறைய வந்துட்டு சேர்த்து கொடுத்துருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு சில லக்னங்களுக்கு ஒரு சில கிரகங்கள் வந்து நல்லதை செய்யும், ஒரு சில கிரகங்கள் வந்து நல்லதை செய்யாது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா ஒரு துலா லக்னம் எடுத்துக்கிறோம், ரிஷப லக்னம் எடுத்துக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குரு திசை நடந்துச்சுன்னா அந்த குரு திசை வந்து அவங்கள ரொம்பவே வாட்டி வதைச்சு, ஏன்னா அந்த ரெண்டு லக்னத்துக்கும் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஆவார். அப்ப ஆறாம் அதிபதியா வரும்போது இந்த நோய் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் விபத்துன்ற ஒரு விஷயத்தையும் கொடுத்து எதிரிகளை உருவாக்கி கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய விட்டுருது. அப்ப குரு திசை வந்துட்டு பாடாப்படுத்தி விட்டுரும். அதே போல துலா லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதியா வருவார். ஆறாம் அதிபதியா வரும்போதும் அந்த நோய் எதிரி கடன், ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி போது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயங்களை குரு பகவான் கொடுத்துட்றாரு. அப்போ நம்ம பார்க்கணும் எந்த லக்னம் பார்க்கணும். அதே போல மிதுன லக்னம் கன்னி லக்னம்னு எடுத்தாலும் ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வந்துடுறாரு. பாதகாதிபதி அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாதகத்தை தான் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் நல்லது செய்யும் அப்படின்றத பார்க்கணும். இப்ப ரிஷப லக்னம் துலா லக்னம்னு எடுக்கும்போது இங்க சனி பகவான் மட்டும்தான் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். குரு திசை முடியிற வரைக்கும் எப்ப சனி திசை வரும்ன்றதுக்காக வெயிட் பண்ணி ஆகணும். என்னுடைய கிளைண்ட் கிட்ட நான் சொல்றேன், அவர் கடைசி லாஸ்ட் ஒரு ஆறு நிமி ஆறு மாசம் தான் இருக்குது அந்த குரு திசை முடியறதுக்கு. ரிஷப லக்னம் வராரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஆறு மாசத்துல எல்லாமே மாறும்னு நம்ப மாட்டேங்கிறாரு. நான் வந்துட்டு நான் இப்போ மருந்து குடி குடும்பத்தோட மருந்து குடிக்கிறேன் இல்ல தூக்கு மாட்டேன் அப்படின்ட்டு வராரு. வெயிட் பண்ணுங்க, ஆறு மாசம் வெயிட் பண்ணுங்க, என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி ஆறு மாசத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு வளர்ச்சி. இன்னைக்கு வந்து ஒரு நல்ல இப்ப ஆட்சியில இருக்க ஒரு கட்சியில வந்து ஜாயின் பண்ணி அவரு நல்ல காரு, வீடு, சொத்து, ரைஸ் மில்லு அதெல்லாம் போட்டு நல்ல ஒரு வளர்ச்சி அவருக்கு. இந்த சனி திசையில அவர் வந்து ஜாதகம் பார்க்க வரல, ஏன்னா கஷ்டம்னா தான் மனிதர்கள் ஜாதகம் பார்த்துக்காக போவாங்க. அப்ப குரு திசை முடிஞ்சு அடுத்த ஆறு மாசத்துல வந்த சனி திசை இன்னைக்கு மூன்று வருஷமா வந்து நல்ல ஒரு ஊருக்குள்ள ஒரு கௌரவம், அவர் இல்லாம ஒரு விஷயங்கள் நடக்கிறது இல்ல. அப்ப இந்த சனி திசை தான் அவருக்கு பொருளாதாரன்றதை மேலும் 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 பெருக்கி கொடுத்துட்டு இருக்கு. அப்ப இங்க சுக்கிர திசையா குரு திசையா அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த திசை நல்லதை செய்யணும் அப்படின்ட்டு இருக்கு. சரி, குரு திசை அப்படின்னும் போது பதினாறு வருஷமா அந்த மனிதர் வந்து நலிஞ்சு போவாருன்னா அதுலயே வந்துட்டு ஒரு மிட் பாயிண்ட் அப்படின்ட்டு ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த மிட் பாயிண்ட் வர்ற வரைக்கும், அதாவது இப்போ ஒவ்வொரு திசையுமே நாங்க வந்து ரெண்டா பிரிப்போம். இப்ப சுக்கிர திசை அப்படின்னா இருபது வருஷம் போது பத்து பத்து வருஷமா பிரிப்போம். ஆரம்ப பத்து வருஷம் அவருக்கு வந்து நல்லதை சுக்கிர பகவான் செஞ்சா ரெண்டாவது பத்து வருஷம் வந்து அந்த பொருளாதாரத்துக்கு எடுப்பார். இப்ப குரு திசைன்னும் போது பதினாறு வருஷம் போது அதுல எட்டு வருஷம் நல்லதை செஞ்சா எட்டு வருஷம் கெட்டது செய்வார். அதுல அவர் வந்துட்டு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியா வந்தா ஆரம்பத்துல கெடுதலை செய்வார், பின்பாதியில நல்லதை செய்வார். இப்படி நம்ம ஜாதகத்தை வச்சு ஒவ்வொருத்தருடைய பணம் வந்து எப்போ வரக்கு வரும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, எப்பவுமே வந்து அவங்க வந்து அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா தாத்தா நல்ல கோடீஸ்வரர், இவர் இவரு ஒரு கோடீஸ்வரர், இவங்க பே மகன் பேரன், இவங்க எல்லாமே வந்துட்டு வாழ்க்கையில வந்துட்டு இவங்களுக்கு பொருளாதாரன்றது வந்துட்டு எத்தனை அந்த சொல்லுவாங்க இல்லையா, எத்தனை தலைமுறையானாலும் நீங்க வந்துட்டு அந்த பொருளாதாரன்றதை உட்காந்து சா சாப்பிட்டாலே அழியாது அப்படின்னுவாங்க இல்லையா. அது ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவர்களுடைய மூன்று இடம்ன்றது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். லக்னம், ஜாதகருடைய லக்னம், லக்ன அதிபதியும் லக்னமும் சரி எந்த வகையிலும் பாதிக்கப்படாது. எப்படின்னா லக்னத்துல ராகு கேது உக்காந்தாலையும் லக்னத்தை சனி பார்த்தாலையும் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளால கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனா லக்னம் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், எந்த ஒரு கிரக அதாவது தவறான கிரகங்கள் உட்காராம. அடுத்து லக்னாதிபதி போயிட்டு நல்லா அஞ்சாம் இடம் இல்ல ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருப்பாரு. குரு வந்து லக்னத்தை பார்ப்பாரு, இல்ல அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. இந்த மாதிரி அந்த லக்னம் ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்றது ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கும்போது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, இதே மிதுன லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு புதனும் சுக்கிரனும் கூடி அஞ்சுலயோ அல்லது ஒன்பதுலயோ லக்னத்துல உட்காந்துட்டாங்கன்னா அவங்க அந்த கோடீஸ்வரர் அப்படின்ற யோகத்தை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேல அவங்க பணம் சம்பாதிச்சு சேர்த்துடும் போது அடுத்தடுத்து வர்ற அவங்க குழந்தைங்களோட ஜாதகம் பாத்தீங்கன்னா அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்றது ஸ்ட்ராங்காவே இருக்கும். அப்ப நான் பார்க்கும்போது பார்த்துட்டே இருக்கேன், அவங்களுக்கு அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுன்றது எப் ஏதாவது ஒரு வகையில வந்து தொடர்பு பெற்றது. ஒன்னு அஞ்சு ஒன்பது அந்த கிரகங்கள் சேர்ந்து உட்காருது, இல்ல ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் சாரம் பரிவர்த்தனை படுறது. ஒரு சிலருக்கு வந்து இந்த ஆறாம் அதிபதி திசை எட்டாம் அதிபதி திசை வாழ்க்கையிலே வராது, அந்த மாதிரியான கிரக அமைப்புகள் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் எல்லாம் வரும்பொழுது அவர்களுக்கு இந்த காசு பணம் பொருளாதாரன்றது மேல் மேலும் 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 வந்துட்டே இருக்கு. ஆனா மனிதர்கள் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு என்னப்பா சுக்கிர திசை நடக்குது வந்துட்டே இருக்குன்னு. ஆனா சுக்கிர திசை ஒன்றே கொடுப்பதில்லை, அனைத்து திசையிலையும் கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்காது, அந்த காலகட்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் என்பது நல்லா பயன்படும்.
நிச்சயமா சார். பணம் அப்படிங்கிறது எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய அந்த ஜாதக அமைப்பும் எங்களுக்காக சொல்லுங்க.
ஆமா, அதாவது ரொம்ப இந்த கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் நான் இந்த காசு பணத்துக்காக கஷ்டப்படுறேன், கா ஒண்ணு காசு பணம் வரல, வந்தாலும் கையில தங்கல. இதுக்கு ரெண்டு மூன்று விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒண்ணு, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அவர்களுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமாதிபதி ஆறாம் அதிபதி திசை, எட்டாம் அதிபதி திசை, விரையாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி திசை, இல்ல பனிரெண்டில் போய் ஒரு கிரகம் உட்காந்து திசை நடத்திட்டு இருக்கோம், வரும் ஆனா கையில தங்க வர்றதுக்கு முன்னால இன்னும் பதினஞ்சு நாள் கழிச்சு வருது அமௌண்ட்னா அதுக்கு இன்னைக்கு செலவு காத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி விரையாதிபதி திசையோ இல்ல விரயத்துல ஒரு கிரகம் உட்காந்து திசை நடத்தினாலையும், இல்ல ஆறுல ஒரு கிரகம் திசை நடத்தி ஆறாம் அதிபதி திசை நடத்தாலையும் அந்த நோய்க்காக பணத்தை செலவு பண்றது, இல்ல கடனுக்காக செலவு பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பணம்ன்றது தங்காத ஒரு சூழலாவே இருக்கும். இவர்கள் வந்து சனி சம்பந்தப்பட்டவர்களாவே இருப்பாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இதெல்லாம் சம்பந்தப்பட்டவங்களை கொஞ்சம் பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த டெஃபினேஷன் கேட்பாங்க இல்லையா, ஒவ்வொருத்துக்கும் மகிழ்ச்சிக்கு ஒரு டெஃபினேஷன் சொல்லுங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி கஷ்டத்துக்கு ஒரு டெஃபினேஷன் கேட்டோம்னா இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரங்கிட்ட அவங்க வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் கஷ்டத்துக்கான டெஃபினேஷன். ரொம்ப சிரமத்துல சிரமப்படுவாங்க. அவர்கள் கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் வெளியில வந்து கோடீஸ்வரர்களாக தெரிவாங்க. அவங்களுக்கு நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னா வெளியில வந்து முந்நூறு கோடி ரூபாய் கடன் இருக்கும். அது வந்து வெளி உலகத்துக்கு அவங்க வந்து ஒரு புகழ், கௌரவம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்திருக்கேன். ஸோ அது இல்லாம அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசை எல்லாமே பாத்தீங்கன்னா உயிர் ஸ்தானம், பொருள் ஸ்தானம்னு பார்ப்போம். அந்த பொருளாதாரத்துல உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அவர்களுக்கு பொருளை கொடுக்கும். பொருள்னா காசு, பணம், பொருளாதாரம், இடம், வீடு, அந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். உயிர் ஸ்தானம் அப்படின்னு உட்கார்ந்து திசை நடக்கும்போது அவர்களுக்கு எந்த ஒரு ஆயுள் பிரச்சனையும் வராது. இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் அந்த நட்சத்திரக்காரர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுள், ஆயுளுக்கு வந்து எதுவும் பங்கம் வராது, நீண்ட ஆயுள். ஆனா அவங்க குடும்பத்துல அற்ப ஆயுள் இருக்கும், ஆனா அவர்களுக்கு நீண்ட ஆயுள், ஆயுள் பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த காசு பணத்துக்கு மட்டும் அவங்க கேள்வி எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்தாங்கன்னா அவங்களுடைய கேள்வி, சார் எனக்கு தொழில் செட் ஆகல, எனக்கு வந்துட்டு நிரந்தரமா ஒரு வேலைக்கு போக முடியல, பொருளாதாரம் வந்து காசு பணம் எவ்வளவு வந்தாலும் பத்தல அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க கேள்வி இதே தான் இருக்கும். தொழில் இல்லை, வேலை இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். அவங்கள வெளியில இருந்து பார்த்தா கோடீஸ்வரர்களா இருந்தாலே அவங்களுக்கும் அதே கேள்விதான் இருக்கும், பொருளாதாரன்றது எனக்கு பத்தா பத்தாத ஒரு விஷயமாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு கிரக அமைப்புகள் மேம். இதுல வந்து லக்னத்தை சனி பார்த்தாலையும் லக்னாதிபதியை சனி பார்த்தாலையும் லக்னாதிபதி நீசப்பட்டாலையும் இந்த மாதிரி வரும். இப்ப லக்னாதிபதி போயிட்டு இப்ப எக்ஸாம்பிளுக்கு மீன லக்னம் வச்சுக்கிறோம், லக்னாதிபதி குரு பகவான் போயிட்டு மகரத்துல உட்கார்ந்தாரு, லக்னாதிபதி நீசப்பட்டால் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து இந்த தயக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடும். ஒரு கண்டக்டர் நம்மளுக்கு அஞ்சு ரூபாய் கொடுக்கணும், அந்த அஞ்சு ரூபாய் கேட்கறதுக்கு பல நேரம் யோசிப்பாரே தவிர போய் கேட்க மாட்டார். அந்த மாதிரி அந்த லக்னாதிபதி வீக் ஆயிட்டாலையும் அவர்கள் வந்து அந்த பொருளாதாரத்தை வந்துட்டு அந்த என்னன்னா ஒரு ஸ்ட்ராங் அப்படின்றது அவங்களுக்கு இருக்காது, அந்த மனோதிடம்ன்றது இருக்காது, ஒரு தயக்கம் அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை அவர்களுக்கு வந்துடும் நார்மலா. அதனால வந்துட்டு அவர்களுக்கு அந்த வேலை, தொழில், பொருளாதாரம் இந்த விஷயத்துல எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாவே இருப்பாங்க அவங்க.
ஓகே சார், இவங்களுக்கு தீர்வு என்ன, பரிகாரம் ஏதாவது இருக்கா?
ஓகே, இவர்களுக்கு என்ன விஷயம்னா இவர்கள் வந்து ரெண்டு விஷயம், இந்த கிரக அமைப்புகளை பார்த்து அவர்களுக்கு சின்ன சின்ன பரிகாரங்களாக செய்யணும். என்னன்னா போய் நான் கோயிலில் போயிட்டு ஹோமங்கள் வழங்க, அதாவது அதாவது பெரிய அன்னதானம், ஒரு பெரிய அன்னதானம் பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. ரெண்டு விஷயத்துல ஒண்ணு தீர்வு கிடைக்கலாம். ஒண்ணு வந்துட்டு அவர்களுக்கு எந்த கிரகம் வீக்கா இருக்கு, இப்ப லக்னாதிபதி வீக்கா, அஞ்சாம் அதிபதி வீக்கா, ஒன்பதாம் அதிபதி வீக்கா, இல்ல தனஸ்தானம்னு சொல்லப்படுற ரெண்டாம் இடம், லாபஸ்தானம்னு சொல்லப்படுற பதினோராம் இடம், அது எந்த கிரகம் வீக்கோ அந்த கிரகத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு சிம்ம லக்னம் எடுத்துக்கிறோம். தனாதிபதி புத பகவான், ரெண்டாம் இடம் கன்னி, பதினோராம் இடம் மிதுனம். அப்ப புதன் அப்படின்றது வந்து ரெண்டு லா தனம், பதினொன்னு லாபம். இதை வந்து இவர்களுக்கு பெருக்கணும் அப்படின்னும் போது அவங்க நார்மலா வந்துட்டு பச்சை கலர் கர்ச்சிப் வச்சுக்கிறதோ, இல்லை பச்சை கலர்ல எம்ப்ராய்டரி போட்டுக்கிறதோ, பச்சை கலர் பேனா யூஸ் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் அடிக்கடி மேலும் மேலும் பயன்படுத்தும் போது அந்த புதன் அப்படிங்கிறது வந்து வலிமை பெற்று ஸ்கூலுக்கு வந்துட்டு இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு வந்துட்டு அந்த நோட்டு புக்கு பேனா பென்சில், நோட்டு புக்கு பேனா பென்சில் ஸ்டேஷனரி ஐட்டம்னாலே புதன். அது இல்லாம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற அந்த பசங்களுக்கு வந்துட்டு அதை கொடுக்கும்போது படிப்புக்கு உதவும் போது அந்த புதன் வந்து இவர்களுக்கு ஸ்ட்ராங் ஆகி அப்ப ரெண்டாம் இடம் தனஸ்தானமும் பதினோராம் இடம் லாபஸ்தானமும் நல்லா வந்து ஆக்டிவேட் ஆயிடும். அந்த மாதிரி கிரகத்தை பார்த்து அவர்களுக்கான பரிகாரங்களை சொல்லலாமே.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார்.
ஓகே,
இப்போ அந்த கிரகத்துக்கு உரித்தான கலர்ஸ் நம்ம பயன்படுத்துறதுனால கிரகம் எப்படி சார் ஆக்டிவேட் ஆகும்?
என்னன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு கலர் அப்படின்னு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பிளானட்டே எடுத்துக்கோங்க. அப்ப குரு அந்த பிளானட்டை வந்து எடுக்கும்போது அந்த பிளானட்டோட கலரே பார்த்தீங்கன்னா அந்த சாண்டில் கலர்ல தான் இருக்கும். அந்த கலரை வந்து நம்ம பயன்படுத்தும் போது இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல நான் சொல்லுவேன் ஹார்ட்டுக்கு பக்கம் வந்துட்டு அந்த கலர் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த கலருக்கு வந்துட்டு ஒரு அட்ராக்ஷன் அப்சர்வேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டு ஒரு மணி பர்ஸ் வந்து யூஸ் பண்றீங்கன்னா சிவப்பு கலர் மணி பர்ஸ்னா ரெட்டு பார்த்தாலே ஒரு அட்ராக்ஷன் பேர், ஈர்ப்புன்னு பேரு. ஒரு கிரீன் எல்லோ ஏன் இதை வந்துட்டு அங்க சிக்னல் யூஸ் பண்றாங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்துட்டு அந்த ஃபோக்கஸிங் அந்த ஈர்ப்பு சக்தி அப்படின்றது ஒண்ணு இருக்கும். அப்ப அந்த கலரை நம்ம பயன்படுத்தும் போது அந்த கிரகத்தோடைய பார்வை நம்ம மீது கதிர்கள் அதிகப்படியா விழுந்து அந்த ஈர்ப்பு விசையால நம்மளுக்கு வந்துட்டு அந்த கிரகத்துடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும் போது அதனுடைய பலன்கள் அபரிமிதமாக கிடைக்க ஆரம்பிச்சிரும் மேம்.
அற்புதம் சார், தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சாரும் இணைந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.